இப்படி ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கணும். திரு மோடி அவர்கள் வந்தாருன்னா அக்கா தமிழிசை வருவாங்க, வாக்கு கேட்டு வருவாங்க. அப்ப அவங்க கிட்ட கேளுங்க, ஏங்க நீங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்ய மாட்டீங்கன்னு கேளுங்க. அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆனாங்க. அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். சென்னையில, சென்னையில மட்டும் இல்ல, இந்தியாவில என்ன நிலைமைன்னு தெரியும். கோவிட் இரண்டா இரண்டாவது பேரலை, செகண்ட் வேவ். மோடி என்ன பண்ணாரு? வந்து வந்து பார்த்தாரா? உங்களுக்கு ஏதாவது நிதி கொடுத்தாரா? இழப்பீடு ஏதாவது கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை விட்டு யாரும் வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது செய்வோம், தடியடி நடத்துவோம். ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? எல்லாரும் வந்து விளக்கு பிடிங்க, பெல் அடிங்க, கையில ஒரு தட்டு வச்சுக்கோங்க, ஒலி எழுப்புங்க, அந்த சவுண்டு கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிருன்னு சொன்னவர் தான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? அப்போ மறைந்த நடிகர், நகைச்சுவை நடிகர் திரு விவேக் அவர்கள், அவர் இறந்துட்டார். அந்த ஊசி போட்டு அடுத்த நாள் இறந்துட்டார். ஆனா அவர் அதனால இறக்கல. ஆனா தமிழ்நாடு முழுக்க மக்கள், தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பயந்துட்டாங்க. ஊசி போட்டா இறந்து போயிடும் போல இருக்கு, அதுக்கு இந்த பதினஞ்சு நாள் கோவிடோட இருந்துடலாம் அப்படின்னு பயந்துட்டாங்க. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. முத முதல்ல அந்த கோவேக்சின் ஊசியை போட்டுக்கிட்டு மக்கள் அத்தனை பேரும் போடணும்னு சொல்லி கோயம்புத்தூர்ல போய் ஒரு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அந்த கோவிட் வார்டுக்குள்ள பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு உள்ள போய் அவங்களுக்கு எல்லாம் தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதா அப்படின்னு இந்தியாவிலே ஆய்வு செஞ்ச கோவிட் வார்டை போய் ஆய்வு செஞ்ச ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். தலைவருக்கு அந்த பெருமைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே முத முதல்ல அதிகமான ஊசியை போட்டு, ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து வெளில வர முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்தது, விழிப்புணர்வு ஏற்படுத்துனது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான். அந்த பெருமை உங்களுக்கு தான். அப்பதான் நம்ம ஆட்சி அமைச்சோம். கடும் நிதி நெருக்கடி. தலைவர் முதலமைச்சர் ஆனாரு. வந்து முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாமா? இப்ப எங்க போனாலும் எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான், குழந்தைங்க தான், மாற்றுத்திறனாளிகள் தான். இது வரைக்கும் அதாவது ஆண்கள்லாம் பெண்கள் கிட்ட கத்துக்கணும். ஒரு திட்டத்தை அரசு செயல்படுத்தினா அதை எந்த அளவுக்கு அதிகமா உபயோகப்படுத்தணும்னு பெண்கள் கிட்ட தான் கத்துக்கணும். இதை நான் நகைச்சுவைக்காக சொல்லல, உங்களை கிண்டல் பண்ண சொல்லல. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இந்த மூணு வருஷத்துல மட்டும் எத்தனை பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க தெரியுமா? என்கிட்ட டேட்டா புள்ளி விவர கணக்கோட சொல்றேன். நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. எத்தனை முறை?
நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அதுதான் அந்த மா-, திராவிட மாடல் அரசுடைய வெற்றி, அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி. இப்ப யாரும் அது பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவரோட பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி தலைவர் அவர்கள் இன்னொரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, புதுமை பெண் திட்டம். இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோமா, ஒரு நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் நூத்தி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்களாம் வீட்டை விட்டு வெளில வர முடியுமா? உங்களுக்கு அந்த உரிமை இருந்துச்சா? நீங்க யார்கிட்ட பேச முடியுமா? நீங்க படிக்க முடியுமா? படிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருந்துச்சா? இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க இப்ப மேலாடை ஒதுக்கி போ-, போ-, போட்டிருக்கீங்கல்ல, நீங்க மேலாடை உடுத்துறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அதையெல்லாம் எதிர்த்து போராடி பெண்கள் விடுதலைக்காக போராடியவர், தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்களுக்கான பல திட்டங்களை கொண்டு வந்ததுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு கு-, தா-, தா-, பாட்டு, தாத்தாவோட சொத்துல தந்தையோட சொத்துல பாதி உரிமை வேணும், சொத்துல சம உரிமை வேணும் அப்படின்னு சட்டத்தை போட்டதுதான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் தலைவர், அந்த தலைவர் கலைஞர் வழியில நம்ம தலைவர் அவர்கள் இப்போ ஒரு புதுமை பெண் அப்படின்னு திட்டம். அரசு பள்ளியில பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சா சார், நீங்க காலேஜ்ல போய் சேர்ந்தீங்கன்னா எந்த காலேஜா இருந்தாலும் சரி, எந்த கோர்ஸா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மகளிர் கல்வி உரிமை, கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் இந்த ரெண்டு வருஷத்துல மூன்று லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்றிருக்கிறாங்க.